வணக்கம். இன்றைக்கி டே 29 கன்ஸ்ட்ரக்ஷனோட அப்டேட்டு. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நேற்று என்ன பண்ணியிருந்தாங்க, நேற்று ஒரு நாள் பிரேக் விட்டுருக்கோம். அதுக்கு முந்தின நாள் என்ன பண்ணியிருந்தோன்னா, இந்த மாதிரி லேப்டு போட்டிருந்தோம். லேப்டு 7 அடியில் லேப்டு போட்டுட்டு அண்ட் லென்டில் லெவல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பீம் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. அது தெரியுது இல்லைங்களா? இந்த பீமு, ஐ மீன் இந்த லென்டில் லெவல் பீம் வந்து ஒரு பீமுக்கும் இன்னொரு பீமுக்கும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நாம் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பேசுகிறப்போ, ஐ மீன் கட்டுறவங்களுக்கு முன்னாடி என்ன கேட்கணுன்னா, நாம் வந்து நீங்கள் 7 அடியில் லென்டில் லெவல் பீம் போடுங்க, அதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். 9 அடி பீம் பார்த்தீங்கன்னா அது இருக்குது பார்த்தீங்களா என்ட்ரன்ஸில் 9 அடி பீம். ஸோ அந்த 9 அடி பீம் அது வந்து வெளியே காம்பவுண்ட் ஒட்டி வரதுனால அதனால் எந்த அதை கனெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் இங்கே வேறு இங்கே பண்ண சொன்னீங்கன்னா நீங்கள் 9 அடி போட்டுட்டோன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக லென்டில் லெவல் பீம் போட மாட்டாங்க. கொஞ்சம் கட்டை பாதி பாதியாக தான் கட் பண்ணுவாங்க. முட்டை லென்ட்டில் சொல்லுவாங்க. அந்த ஜன்னலுக்கு ஜன்னல் கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எப்போவுமே போனீங்கன்னா 7 அடியில் ஒரு பீமு, அந்த 7 அடியில் கொடுக்குற பீமில் என்ன ஸ்பெஷல்னால், இந்த கம்பி இருக்குது இல்லைங்களா, இதுக்குள்ளே அந்த கம்பியும் அந்த ஸ்ட்ரெயிட் ராட்ஸும் அதில் கனெக்ட் ஆகும். அது இதே வந்து நீங்கள் 9 அடியில் போட்டிங்கன்னா, இது வரைக்கும் ஹைட்டுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா 9 அடிக்கான என்ன ஆகும்னா, இந்த பீம் சர்ஃபேஸ் நல்லாயிருக்கும். அதில் கொத்திட்டு சும்மா ஒரு 2-3 கம்பியை முட்டு கொடுக்குற மாதிரி வைப்பாங்க. இந்த மாதிரி கவர் ஆகாது. ஸோ இதுதான் வந்து 28 டே ப்ராசஸ்ஸு. அந்த லேப்டாப் போட்டிருந்தாங்க. அண்ட் 28லேயே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இன்னொரு என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து படிக்கட்டு போட்டிருந்தாங்க. ஸோ படிக்கட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, என்னோடய படிக்கட்டு வந்து தெற்க பார்த்த மாதிரி வச்சுருக்கேன். படிக்கட்டு வாசப்படியும் தெற்க பார்த்த மாதிரி, படிக்கட்டும் தெற்க பார்த்த மாதிரி வச்சு. இது எதனால் அப்படி வச்சுருக்கேன்னா, என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே கிழக்குலேருந்து ஏறுற மாதிரி, இந்த சைட்லேருந்து ஏறுற மாதிரி ஏறி லேண்டிங் கொடுத்து அண்ட் இங்கே போகிற மாதிரி இருக்கும். பட் நான் என்ன பிளான் பண்ணேன்னா, சப்போஸ் நம்ம ஃப்யூச்சரில் என்ன பண்ணாலுமே, வீடு வாடகை விட்டாலும் என்ன பண்ணாலும் மாடியில் இருக்கவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் அவங்க ஸ்ட்ரைட்டாக அப்படி வந்து ஏறிட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடணுன்றதுனால நான் அப்படியே வாசப்படி என்ன டேரெக்ஷனில் இருக்கோ அந்த டேரெக்ஷனில் தான் படிக்கட்டு விட்டுருக்கேன். அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே ஒரு லேண்டிங் ஒன்று கொடுத்துருப்போம். அது எதனால தான், நம்ம பர்சனல் யூஸ்க்கு வரவங்க நாங்கள் வெளியே போயிட்டு வரக்கூடாது, காம்பவுண்ட் வெளியே போயிட்டு. ஸோ எங்களுக்கு எப்போயா தேவைப்பட்டு நாங்கள் உள்ளே வரணும்னு இருந்தால், ஸோ அந்த லேண்டிங் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி 2 அடி லேண்டிங்கு. அந்த 2 அடி லேண்டிங்கில் என்ன பண்ணோன்னா, அது வழியாக நாம் பர்சனல் யூஸ்க்கு ஏறி வரலாம். ஃப்யூச்சரில் வாடகை செகண்ட் போர்ஷன் போட்டு, அது ஃபஸ்ட் ஃப்ளோர் போட்டு 2 போர்ஷனாக விட்டோன்னா நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் கட்டணும். அண்ட் நமக்கு இடமும் கொஞ்சம் நிறைய சேவ் ஆகும். இந்த இடம்லாம் வந்து சேவ் ஆகும், ஒரு அடப்பு இல்லாமல் பெரிய போர்டிகோவாக கிடைக்கும் அப்படின்றதுனால இந்த ஐடியா பண்ணியிருந்தேன். அண்ட் அடுத்த அப்டேட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ.